தமிழக முதல்வர் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பை தொடர்ந்து கனமழையை எதிர்கொள்ள டெல்டா மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இது காணொலி காட்சியின் வாயிலாக குறிப்பாக மயிலாடுதுறை, விழுப்புரம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் முதலமைச்சர் உத்தரவின்படி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்த ஆயத்த நடவடிக்கைகளை இந்திய ஆட்சி பணி நிலையான மாவட்ட கண்காணிப்பாளர்கள் கண்காணித்து வருகின்றனர். இக்கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் அதிக கனமழை எச்சரிக்கை வரப்பெற்றுள்ள மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கண்காணிப்பு அலுவலருடன் குறிப்பாக தொடர்பு கொண்டு அம்மாவட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கை குறித்து கேட்டறிந்தார். மேலும் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளை கண்காணித்து அங்கு மருத்துவ குழுக்கள் மற்றும் தேவையான உபகரணங்களை கண்டறியப்பட்டு தயார் நிலையில் உள்ளன என்று ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர்களும் தெரிவித்தார்கள். குறிப்பாக அதிக கனப்பொழிவினை பெற்றுள்ள நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 120 JCB இயந்திரங்கள், 75 படகுகள், 250 ஜெனரேட்டர்கள் மற்றும் 281 மர அறுப்பான்கள், கடலூர் மாவட்டத்தில் 242 JCB இயந்திரங்கள், 51 படகுகள், 28 ஜெனரேட்டர்கள், 104 மர அறுப்பான்கள், 58 மோட்டார்கள் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் 120 JCBகள் மற்றும் 18 படகுகள், 142 ஜெனரேட்டர்கள், 73 மர அறுப்பான்கள், 18 மோட்டார் பம்புகள். தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் 59 JCB இயந்திரங்கள், 29 படகுகள், 69 ஜெனரேட்டர்கள், 711 மர அறுப்பான்கள், 48 மோட்டார்கள் மற்றும் ஆகியவை தயார் நிலையில் இருப்பதாக ஆட்சியர்கள் தெரிவித்தனர். மேலும் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டம் தலா ஒரு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவும் மாநில பேரிடர் மீட்பு படைக்குழுவும் விரைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு 2 தேசிய மீட்பு படை குழுவும் விரைந்துள்ளனர். மேலும் மேற்படி மாவட்டங்களில் பாதிப்புள்ளாகும் பகுதிகளில் பேரிடர் மீட்பு குழுவான நிவாரணப் பணிகளுக்கும் முதல்நிலை மீட்பாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களும் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஏற்கனவே மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தடுக்க அறிவுரை வழங்கப்பட்டு பெரும்பான்மை படகுகள் கரையை திரும்பியுள்ள நிலையில் ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்றுள்ள படகுகள் அருகில் உள்ள துறைமுகங்களுக்கு செல்ல நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் தகவல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநில மற்றும் மாவட்ட அவசர கால கட்டுப்பாட்டு மையங்கள் பல்துறை அலுவலருடன் 24 மணி நேரமும் செயல்பட்டு வருகின்றன. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிவாரண முகாம்களை அனைத்து வசதிகளுடன் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் கனமழையின் போது பொதுமக்களை தாழ்வான பகுதியிலிருந்து முன்கூட்டியே நிவாரண முகாம்களுக்கு அழைத்து வர வேண்டும், வெள்ள நீர் தேங்கி பயிர்கள் சேதமடையாமல் இருக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மின்சார வசதி தடையின்றி கிடைத்திட வேண்டும், நடவடிக்கை எடுத்திட வேண்டும். மேலும் அலுவலருக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது குறிப்பாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSR Ramachandran, தலைமைச் செயலாளர் முருகானந்தம், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கூடுதல் தலைமைச் செயலர் சுப்ரியா சாகு மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் ராஜேஷ் லக்கானி மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி, நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலர் மணிவாசகன் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு மிக முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றது மிக முக்கிய ஒன்றாக. அந்த அடிப்படையில் தமிழக அரசு சார்பாக பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகளுக்கும் மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை மேற்கொண்டு வருவதாக இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மற்றும் முன்னெச்சரிக்கையுடன் கவனமுடன் செயல்பட வேண்டும் எனவும் முதல்வர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.